ஓம் சாந்தி. இன்றைய முரளியிலிருந்து கேள்வி பதில் ஜனவரி 26. யாருக்கு இப்போது அதிக மதிப்பு இருக்கிறது? யார் எல்லோரையும் விட அதிக பக்தி செய்தார்களோ அவர்களுக்கு. பக்தி செய்வது, சாஸ்திரங்கள் படிப்பதை மனிதர்கள் எதற்கு உண்டான வழி என நினைக்கிறார்கள்? பகவானை சந்திப்பதற்கான வழி என்று. பாவனம் என்று எந்த யுகத்திற்கு கூறப்படுகிறது? சத்யுகத்திற்கு. பரந்தாமத்தில் இருந்த என்னை எங்கு எதற்காக அழைத்துள்ளீர்கள்? ராவண ராஜ்யத்தில் சொர்க்கத்தை ஸ்தாபனை செய்வதற்காக. உலக அரசாட்சியை அடைய எவ்வாறு இருக்க வேண்டும்? தூய்மையாக இருக்க வேண்டும். கலியுகத்திற்கும் சத்யுகத்திற்கும் உள்ள வேறுபாடு என்ன? கலியுகத்தில் அனைவரும் கல் புத்தியாக இருக்கிறார்கள். சத்தியுகத்தில் அனைவரும் தங்க புத்தியாக இருப்பார்கள். யாரை பக்தி செய்கிறார்களோ அவர்களை பற்றி தெரியாததால் அதை குருட்டு நம்பிக்கை என கூறப்படுகிறது. சரியா தவறா? சரி. இன்றைய முரளியில் முக்கியமாக என்ன கூறப்பட்டுள்ளது?
ஆத்மாவிற்கு சரீரம் கிடைத்துள்ளது, அதனால் கர்மம் செய்கிறது. ஆனால் தேவதைகளை ஆட்சி புரிந்து சென்றுள்ளார்கள் என்றுதான் கூறுவார்கள். நன்றி. ஓம் சாந்தி.